வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல் இருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி சொல்வதுதான் என்னோட ஸ்பெஷல். நவகிரகம் ஆதிக்க தான் ஜோதிடம். ஜோதிடம் இருப்பது நூறு சதவீதம் உண்மைதான் என்னோட கருத்து. அதுதான் பல வெற்றி கொடுத்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு என்னோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் இந்த விமான விபத்து இருந்தது. இது கால நேரத்துக்கு தகுந்த போல் எல்லா மாநிலம் நாட்டுக்கும் கருமை வினைப்படி நடக்குது. இதே விமானம் இந்த விமான விபத்து பார்த்தீங்கன்னா, டெல்லியிலிருந்து குஜராத் வர முடிக்க அந்த விமானத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஆகலை. குஜராத்லேருந்து லண்டன் போகும்போது தான் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் இப்படி இருந்தால் இந்த மாதிரி பாதிப்பு நாட்டுக்கு சில மாநிலத்துக்கு நடக்கும். அது எந்தெந்த மாநிலம் எப்படியாப்பட்ட பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிறது சொல்கிறேன். ஏன்னா இந்த கிரக நிலை இப்போ பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. ராகு கேதுவும் நேருக்கு நேர் கலந்து பார்த்துக்கும் பொழுது இந்த மாதிரி இது உலகத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அது என்ன பாதிப்புனா, இப்போ ஏற்கனவே விமான விபத்தை பார்த்துட்டீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்ரெயினில் ட்ரெயினில் ரயில் விபத்து, ரயிலில் தீப்பிடித்து விபத்து ஆகும், பாதிப்பு அதிகமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே காவல்துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் உண்டான காலகட்டம் இது. எப்போனா பதினெட்டு இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பாதிப்பு உலகில் உள்ள நாட்டுக்கு, சில நாட்டுக்கு, சில மாநிலத்துக்கு இந்த பாதிப்பு வரும். எந்தெந்த மாநிலத்துக்கு அதிகம் பாதிப்பு கொடுக்குன்னா, தமிழ்நாடு, பஞ்சாப், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி இந்த மாநிலத்துக்கு இந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி பாதிப்பு அதிகம் கொடுக்கும். குஜராத், உத்தரகாண்டுக்கும் இந்த பாதிப்பு அதிகம் பொருந்தும் நடக்குது. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன காலகட்டத்துக்குள் மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடக்கும். எங்கன்னா குழந்தைகள், பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய துப்பாக்கி சூடோ, மிகப்பெரிய தீ விபத்து, மிகப்பெரிய கட்டடம் இடிந்தோ, மிகப்பெரிய கட்டடம் எரிந்து பெரும் உயிர் சேதம் ஆகும், பெரும் பாதிப்பு கண்டான காலகட்டம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காவல்துறைக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை உண்டான காலம் இது. இந்த டைம்ல தான் காவல்துறை போலீசார் மேல தாக்குதல் நடக்கிறதோ, மிகப்பெரிய கலவரத்தில் காவல்துறைக்கு பாதிப்பு ஏற்படும், இல்லை காவல்துறையினால கைதிகள் இறக்கலாம். இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி பாதிப்பு அதிகம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் மிகப்பெரிய தீ விபத்து ஆவது, அதிகம் உயிர் சேதம் ஆவதும் இந்த காலகட்டம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மின்சார துறை மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். அந்த மின்சாரத்தில் வண்டி இடித்து தீ பிடிக்கிறது, தேர் இழுக்கும் போது மின்சாரம் தாக்கி அந்த தேர் பாதிப்பு உண்டாகிறது. மே மற்றும் மின்சார சம்பந்தப்பட்ட வீட்டிலேயோ வெளியிலேயோ மின்சாரம் தாக்கி உயிர் சேதம் ஆவது காலகட்டம் எல்லாம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் பெரிய பா பாதிப்பு கொடுக்கும், கேஸ் வெடிக்கிறது. இந்த சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலை மிகப்பெரிய தீ விபத்து ஆகக்கூடிய காலகட்டமும் இதுதான். கேஸ் சிலிண்டர் விலை இந்த காலகட்டத்தில் விலை உயரும் மற்றும் பெட்ரோலும் விலை உயரும் காலகட்டம். இதன் மூலியமா மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கும் காலகட்டம். இந்த பெட்ரோல் துறையினாலும் பெரிய பாதிப்பு உண்டாகும், கேஸ் சிலிண்டர்னாலும் பெரிய பாதிப்பு உண்டாகும். இது மட்டும் இல்லாம மிகப்பெரிய இது பார்த்தீங்கன்னா இந்த மின்சாரம் அதிகம் மின்சார வேலி போட்டு இந்த மனிதர்கள் அது தொட்டு சாவுறது, யானைகள் வருவதற்கு மின்சார வேலி போடுவாங்க, அதுல யானை த மின்சாரம் தாக்கி உயிர் சேதம் ஆவது, இந்த பாதிப்பு வரும். அமெரிக்காவில் மிகப்பெரிய சாலை விபத்து, மிகப்பெரிய தீ விபத்து, மெயினாக குழந்தைகள் பள்ளியில் காலேஜில் படிக்கும் சு துப்பாக்கி சூடோ இல்லை மிகப்பெரிய தீ விபத்தினால குழந்தைகளுக்கு பெரும் உயிர் சேதம் அதிகம் ஆகும் காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கணும் தான் நான் ஒவ்வொரு வீடியோ முன்கூட்டியே போடுறேன். இல்லை யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதோ சொல்லி காப்பாற்ற முடியாதா காப்பாற்றலாம் அப்படின்னு நம்பிக்கைதான் வீடியோ. என்னோட கடமை, நான் நடப்பதுக்கு முன் எல்லா வீடியோவும் சொல்கிறேன். இதெல்லாம் கிரக அடிப்படையில் சொல்லப்பட்டதான் நடந்துட்டு இருக்கு. எனவே மக்கள் தயவு கூர்ந்து சகல எல்லா விஷயத்திலும் முன்னெச்சரிக்கை உங்களுக்கு அவசியம். கடவுளை வணங்குங்க, கடவுள் காப்பாற்றப்படுவார். எல்லா மக்களும் கடவுளை நம்பினவங்களுக்கு காப்பாற்றப்படும். கிரக நிலை ரொம்ப மோசமாக உலகத்திற்கு. அனைவரும் நல்ல நிலையில் இருக்கணும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் தயவு கூர்ந்து எச்சரிக்கையாக இருக்கணும் தான் என்னோட வீடியோ பதிவு. வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்கரா பாலா சேனல் வந்து.